தமிழ் முன்னணி ஹீரோக்களான அஜித், விஜய், சூர்யா ஆகியோர் படங்களில் வில்லனாக நடிக்க தயாராக இருப்பதாக விஜய் சேதுபதி கூறியுள்ளார். விஜய் சேதுபதி கதைகளை தேர்வு செய்வதில் தனக்கென ஒரு பாணியை வைத்திருக்கிறார். விஜய் சேதுபதி தான் நடிக்கும் படங்களில் தன்னுடைய கேரக்டர் மட்டுமே முக்கியத்துவம் பெற வேண்டும் என்றில்லாமல் சக நடிகர் நடிகைகளின் கேரக்டருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுப்பார். அந்த வகையில் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்தில் தான் மௌனமாக இருந்து தன்னுடைய நண்பர்களை அதிகமாக பேசி நடிக்க வைத்தார். அதேபோல் தான் ஹீரோவாக உயர்ந்த பின் ரம்மி படத்தில் பிரபாகரனுக்கு தான் நண்பனாக நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். பின்னர் புறம்போக்கு படத்தில் ஆர்யாவுடனும் இரவி படத்தில் எஸ் ஜே சூர்யா, பாபி சிம்ஹாவுடன் எல்லோருக்கும் சமமான கேரக்டரில் நடித்தார். மேலும் விஜய் சேதுபதி மாதவனுடன் விக்ரம் வேதா படத்திலும் டி ஆருடன் kavan படத்திலும் நடித்து வருகிறார். மேலும் சில மல்டி ஹீரோ கதைகளை கேட்டுள்ள விஜய் சேதுபதி சூர்யா நடிக்கும் ஒரு படத்தில் நடிக்கவும் சம்மதம் தெரிவித்துள்ளார். அதோடு மேல்தட்டு ஹீரோக்களான அஜித், விஜய், சூர்யா படங்களாக இருந்தால் வில்லத்தனமான வேடங்களில் நடிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறாராம் விஜய் சேதுபதி. மேலும் இந்த மாதிரி கோலிவுட்ல நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.